ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 301 மற்றும் 302. போதனை நாள் 20/6/1980 வெள்ளிக்கிழமை. தேகமே நான் என்ற புத்தி, தேகாத்ம பாவம் எல்லா ஜீவர்களிடத்தும் உண்டு. அது இருக்கும் வரை சாந்தி உண்டாகாது என்பதும் தெரிகிறது. இந்த அபிமானம் நீங்க வழி தேவை. விவேகி பேச்சளவில் நான் தேகம் நானென்று, தேகமும் ஜீவனும் சேர்ந்தே நான் என்றே சொல்லுவான். இது அனுபவமே என்று சொல்லவும் முடியாது. இதுவரையுள்ள அனுபவங்களை வைத்து தேகம் நானல்ல என்று நிரூபிக்கவும் அதுபடி அனுபவப்படவும் வழி என்ன? ஒருவனுடைய சொல், கிரியை, பிரவர்த்தி, உருவம், தோற்றம் இவைகளை வைத்தே இன்னான் என்று கண்டு வருகிறோம். ஆனால் அவைகள் அவனன்று என்று விவேகித்து அறியவும் செய்கிறோம். நாமரூப கிரியைகள் மாறி அமையும் காலம், சொல் ரூப கிரியைகள் மாறி அமையும் காலம் அவன் மாறாதிருப்பதையும் கண்டு வருகிறோம். தேகத்தில் நாமரூப கிரியைகள் மாறி அமைந்தாலும் மனிதனே மாறி போவதில்லை. இன்ன நபர்தான் இவர் என்று அறிய முடிகிறது. அதனால் நாமரூப கிரியைகள் உண்மையல்ல, கற்பிதங்களே. மாற்றம் உருவதால் நாசமுறவும் உள்ளது என்றாயிற்று. ஓ.